சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். நடிகர் பாபி சிம்ஹாவின் கார் மோதியதில் ஆறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் சேதமடைந்திருக்கிறது. நடிகர் பாபி சிம்ஹாவின் கார் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம். இந்த விபத்து தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
நேற்று இரவு ஆலந்தூர் மெட்ரோ அருகே ஒரு கார் வேகமாக சென்று அங்கிருக்கக்கூடிய இரண்டு இருசக்கர வாகனங்கள், இரண்டு ஆட்டோக்கள், இரண்டு கார்கள் உள்ளிட்டவை மோதி அதன் பின்பாக விபத்தை ஏற்படுத்திவிட்டு அங்கே மோதி வந்து நின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக அருகில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் உடனடியாக அந்த கார் ஓட்டுநரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இது தொடர்பாக பொதுமக்கள் அளித்த தகவலின் பேர்ல மவுண்ட் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். இந்த விபத்துல மொத்தம் ஆறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் சேதமடைந்த நிலையில அதுல ஒரு இளம் பெண் மற்றும் அவரது
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
தந்தை சென்ற வாகனம் மற்றும் ராபிடோ ஓட்டுநர் ஆகியோர் வந்து காயமடைந்தனர். இந்த மூன்று நபர்களும் சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில சேர்த்த பின் இந்த விபத்தை ஏற்படுத்திய நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது இந்த காரானது நடிகரும் நடிகருமான பாபி சிம்ஹாவின் ஓட்டுநர் என்பதும் அவரது காரை எடுத்துக்கொண்டு பாபி சிம்ஹான் தந்தையை விட விட்டுவிட்டு அதன் பின்பாக இவர் மது போதையில காரை ஓட்டி இந்த விபத்தை நிகழ்த்தி இருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த பாபி சிம்ஹாவின் கார் ஓட்டுநரான புஷ்பராஜ் என்பவரை போலீசார் கைது செய்து வருகிற முப்பதாம் தேதி வரை அவரை வந்து நீதிமன்ற காவலில் அடைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்துல வேறு எதற்கு யாருக்காவது காயம் ஏற்பட்டுள்ளதா என்ற கோணங்கள்ல விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவர் வந்து மது போதையில அதிவேகமாக காரை ஓட்டுவதற்கான காரணம் குறித்தும் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.